இந்த பத்திரிகை சுதந்திரத்தை மறுக்கக்கூடிய இல்ல பத்திரிகை சுதந்திரத்தை ப- பறிக்கக்கூடிய தனிநபர்கள், அமைப்புகள், அது தொடர்பான தகவலை சமீபத்துல வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த தனிநபர்கள், அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியாவுல இந்த பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய அந்த அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதானி நிறுவனத்தை சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
நேரடியாக அதானி நிறுவனம்
நேரடியாக அதானி குரூப், அதானி குரூப்பை சுட்டி காட்டியிருக்காங்க.
இவர் மட்டும்தானா இல்ல வேற யாரா இருக்காங்க?
இத்தனைக்கும் அதானி நிறுவனம் அவங்க ஒரு மீடியாவே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. என்டிடிவி அவங்க கையில தான் இருக்கு.
என்டிடிவி அவங்க இல்ல, அதை ரன் பண்ணான்னு சொல்லாதீங்க. இந்த மாதிரி முடக்கப்பட்டு வாங்கினது தான்
அந்த மீடியாவை வாங்கினது எல்லாருக்கும் நல்லா தெரியும், எப்படி வாங்கினான்ட்டு.
அந்த ஆர் ஆர்எஸ்எஃப் சொன்ன பிரிடேட்டர்ஸ் அப்படிங்கிறது அடிப்படையில இது வந்த என்டிடிவி வந்தது.
ஆமா, அந்த வார்த்தையை ரொம்ப சரியா பயன்படுத்து, பிரிடேட்டர்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்கிறாங்க. என்டிடிவி நிறுவனத்தை அவங்க என்டிடிவியினுடைய உரிமையாளர்களுக்கே தெரியாம அவங்களுக்கு யாரோ கடன் கொடுத்த நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை வாங்கி நாளையில இருந்து என்டிடிவி எந்துன்னு சொன்னதுதான் அதானி. ஸோ அப்படிப்பட்ட அதானி நிறுவனத்தை இந்த ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் இந்த அமைப்பு சுட்டி காட்டியிருக்கு. இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அதானி குரூப், இன்னொன்று வந்து ஆப் இந்தியா அப்படின்னு சொல்ற ஒரு சோக்கால் ஊடக நிறுவனம்.
வலதுசாரி உலக
ஆஹ் அந்த ஆப் இந்தியாவை பத்தி நமக்கு நல்லா தெரியும். முழுக்க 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 பொய் செய்திகள் தான், முழுக்க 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 டிஸ்இன்ஃபர்மேஷன் தான். அதுவும் தனிநபர் தாக்குதல். யாரெல்லாம் அந்த அவங்க தாக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ஒன்றிய அரசை, பாஜக அரசை விமர்சித்து இல்லாட்டினா அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், தனிநபர்களாக இருக்கட்டும், அது வந்து ஒரு என்ஜிஓவாக இருக்கட்டும், இல்லை யாராக இருக்கட்டும், ஒரு கட்சியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பற்றி நீங்க விமர்சனம் எழுதுனா பரவாயில்ல, எல்லாமுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிநபர் தாக்குதல், உண்மைக்கு புறம்பான செய்தி, டிஸ்இன்ஃபர்மேஷன்.
கட்சியா.
இதை பரப்புவது தான் அவங்களுடைய நோக்கமே.